அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். இந்த சனிக்கிழமை இரவு வந்து மறக்கவே முடியாது நம்மனால. உண்மையாக வந்து இந்த கரூர் அப்படின்னாவே இனிமேல் வந்து நமக்கு இந்த மரணங்களோடவும் அந்த அந்த ஓலங்கள் தான் நமக்கு வந்து காது கேட்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது எப்படி பதிவிடுறதுன்னே எனக்கு புரியல. எல்லாரும் எல்லா விதமாகவும் போடுறாங்க. ஒருத்தர் ஒவ்வொருத்தரை மாற்றி மாற்றி திட்டுறாங்க. இது இவங்க பண்ணியிருப்பாங்க, அவங்க பண்ணியிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சது, என்னை யாரும் திட்டாதீங்க, எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். முதல் வந்து நேரத்தை சொன்ன நேரத்தை கடைபிடிக்க முடியல. அதனால தான் வந்து நேரம் அதிகமாக அதிகமாக வேலை முடிஞ்சு வந்தவங்க எல்லாருமே கூட்டம் அதிகமாச்சுன்னு எனக்கு ஒரு என்னோட சிந்தனை அப்படி இருக்குது. இன்னொன்று என்னென்னா, மக்கள் வந்து ஒரு நடிகனை சினிமாவில் நடிகனாக மட்டும் பார்க்கணும், வெளியில் வரப்ப சரியான அரசியல்வாதியா அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டாங்க. ரசிகர்களும் அரசியல் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி மக்கள் வந்ததுனால தான் இவ்வளவு பெரிய துயர். கை குழந்தையெல்லாம் வந்து யார் பார்க்கணுன்னு கேட்டாங்க. கை குழந்தை ஏன் வரணும்? அவங்களோட சூழ்நிலை எப்படி வேணால் வந்திருக்கலாம். திருமணம் இன்னொரு ஒரு மாதத்தில் திருமணமாக போகிற ஒரு பொண்ணு மாப்பிள்ளை ரொம்ப வருஷம் லவ் பண்ணி வீட்டில் கேட்டு இப்போ தான் கல்யாணம் முடிவு பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. ஒரு குட்டி குழந்த வாய் மூஞ்சியெல்லாம் உடஞ்சி அடையாளம் தெரியாத அளவுக்கு அந்த குழந்தை இறந்து போச்சு. இதெல்லாம் வந்து வீட்டில் ஒரு வீட்லேயே பொண்டாட்டி ரெண்டு குழந்தைங்க இறந்து போயிட்டாங்க. இனிமேலாவது இன்னும் நிறையா இறப்புகள் இருக்குது. இனிமேலாவது இந்த சினிமா மோகத்தை சினிமாவை சினிமாவாக பாருங்கள். அவங்க கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. காசை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க வாழுறாங்க. ஆனால் நாம் எதுக்குமே வழி இல்லாமல் போயிட்டு அங்கே குடிக்க ஒரு தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் எதுவுமே யார் யார் மேலேயோ என்னென்னமோ பழி. நம்ம சராசரி மக்கள் தானே. என்னோட வீடும் அதுதான், உங்கள் வீடும் அதுதான். ஒரு மரணம்ங்கிறது எவ்வளோ பெரிய வேதனையை கொடுக்கும். அந்த குழந்தைங்கள்லாம் நினச்சி பாருங்கள். ஒரு அம்மா சொல்கிறாங்க, என் பையன் இன்ஜினியர், ஒரே பையன், வாழை மரம் மாதிரி வளர்த்தனன்னு அந்த மரத்தை கம்பேர் பண்ணையிலேயே நெஞ்செல்லாம் நமக்கு பதறுது. தயவு செய்து இனிமேல் வந்து பெற்றோர்கள் பெரியவர்கள் தான் வந்து புரிஞ்சுக்கணும். அரசியல் எது, இந்த நடிகர்கள் யார், என்ன, இது தனியாக அது தனியாக பிரித்து பார்க்குறதுக்கு முதல்ல கற்றுக்கணும். ரெண்டாவது இன்னொன்று, நான் நிறைய அதில் பார்த்ததில் எல்லாமே சின்ன பசங்க தான். யாருமே வந்து நம்ம ஒரு ஒரு அரசியல் அப்படின்னா ஒரு விதமான ஒரு ஆளுமை அந்த மாதிரி ஆட்கள்லாம் நம்ம பார்ப்போம். இதில் நாங்கள் அதில் பார்க்கவே முடியல. நம்மளை எப்போ பார்த்தாலும் வந்து ஒருத்தர் இத்தனை பேர் இறந்து போய் இவ்வளோ பிரச்சனை நடந்தும் கூட நாங்கள் வந்தது தப்பு, இந்த கூட்டத்தில் குழந்தைங்களோட வந்திருக்கக்கூடாது, இல்லை முன்னாடியே அவங்கள வெளியே அனுப்பிச்சிருக்கணும் அப்படிலாம் யாருமே சொல்லாமல் அப்பையும் வந்து அவர் தான் பெருசு, இல்லை வந்து எல்லாரும் இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு பழிய போடுறாங்களா வழிஞ்சு தான் செஞ்ச தவற யாருமே உணர மாட்டேங்கிறாங்க. அது ரொம்ப வந்து வேதனையாக இருக்குது. தயவு செய்து ரசிகரை தனியாகவும் அரசியலை தனியாகவும் எது அரசியலுங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு, உங்களுக்கு என்ன வயசு, நீங்கள் எதை பார்த்து அந்த அரசியலுக்கு பின்னாடி போகிறீங்க, இன்றைக்கி நீங்கள் போனதுனால என்ன இழந்திருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள்.
இதில் வந்து இப்போ இறந்தவங்க யாரும் வந்து பேச முடியாது. அவங்க வலிவோ வேதனையோ வந்து பேச முடியாது. இழந்துட்டவங்க வந்து மனசு கஷ்டப்பட்டு பேச முடியும். ஆனால் இந்த வீடியோ பார்க்குற பசங்க பார்த்தீங்கன்னா, பசங்களோ பொண்ணுங்களோ அந்த கட்சியில் இருக்கிறவங்க நீங்கள் ஆதங்கப்படலாம், எப்படி நீங்கள் அப்படி நான் ஒன்றும் தப்பாகவே சொல்லலை. தயவு செஞ்சு சிந்திச்சு செயல்படுங்க. உயிருங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தான். அந்த ஒரு உயிருக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு அவ்வளோ ஸ்பீடாக ஓடுனாங்களே, 30 உயிருக்கு மேலே இறந்துருச்சு, என்ன சொல்கிறீங்க என்ன சொல்கிறீங்கன்ட்டு ஊடக நண்பர் பின்னாடியே ஓடுனாரே, ஒரு பதில் திரும்பி எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குதுங்க, நான் பேசுகிற மனநிலைமையில இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா அவருக்கு வந்து ஒரு சல்யூட் பண்ணலாம் நம்ம. ஆனால் ஓடி போயிட்டாங்கல்ல. இன்றைக்கி யார் வீட்டில் யாரெல்லாம் போயிட்டாங்க, இந்த துக்கம் ஒரு நாளில் முடியுமா? நினச்சி பாருங்கள், மறக்கவே முடியாது. தயவு செய்து கவனத்தோடு இருங்க. யார் மேலேயும் பழி போடுறதுக்கு முன்னாடி நாம் சரியாக இருக்கணுங்கிறத நம்ம ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். முக்கியமாக இந்த நாடு இளைஞர்களோட கையில் இருக்குது. ஆனால் அந்த இளைஞர்களோட அட்டகாசத்தை பார்த்தா ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன் அவ்வளோ நல்ல பசங்களாக இருக்காங்க, ஏன் இந்த மாதிரியெல்லாம் வந்தால் இப்படி நடக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப வேதனையாக இருக்குது. தயவு செய்து உங்கள் வீட்டில் உங்களை நம்பி தான் இருக்காங்க. அம்மா அப்பா உங்களை படிக்க வச்சுருக்காங்க. உங்களுக்குன்னு ஒரு லைஃப் வரணும்னு பெருசாக எதிர்பார்த்து வாழ்க்கை பூரா ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி திடீர்னு ஒரு விஷயம் நடந்ததுன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இந்த வருஷத்துக்கு ஒரு விஷயம், வருஷத்துக்கு ஒரு விஷயம் ஏதோ ஒன்று நடக்குது. அத்தனையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஏதோ ஒன்றில் வந்து மாட்டிக்கிறோம் நம்ம. இதுக்கெல்லாம் என்ன சொல்கிறது பதில்னு தெரியல. தயவு செய்து இந்த ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் இது பண்ணுறேன் அப்படின்னு ஓடுறது எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களை நீங்கள் ரசிக்க ஆரம்பிங்க. நீங்கள் யாருன்னு பாருங்கள், நீங்கள் என்ன செய்ய பிறந்திருக்கீங்கன்னு பாருங்கள், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு பாருங்கள், உங்களுக்காக யார் இருக்காங்க அப்படின்னு இந்த இளைஞர்கள் பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா இந்த நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இந்த மாதிரியான ஒரு அகால மரணங்கள்லாம் வந்து எதுவும் இல்லாமல் நம்மளோட நாட்டில் இருக்கிற மக்களை காக்கிறதுக்கு ஒரு துணையாக இருக்கும். அதுக்கு துணையாக இருக்க வேண்டிய ஒரு பெரிய ஒரு பொறுப்பு வந்து இளைஞர்களுக்கு இருக்குது. பத்திரமா இருங்க எல்லாரும். எல்லாரோட உயிரும் மதிக்கத்தக்கது. பத்திரமா இருங்க.